இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்டு வாடகை தராத குடும்பம், கோபத்தில் மாடிப்படியை உடைத்த ஓனர், கயிறு கட்டி கீழே இறக்கப்பட்ட முதியவர். பதற வைக்கும் காஞ்சிபுரம் சம்பவம். காஞ்சிபுரம் பகுதியில் வசித்து வந்த ஒரு குடும்பத்தினர் வீட்டு வாடகையை முறையாக செலுத்தாத நிலையில் வீட்டு உரிமையாளர் மாடி படிக்கட்டுகளை இடித்ததால் அவர்கள் பல மணி நேரம் வீட்டில் முடங்க நேரிட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த குடும்பம் அவசர எண் நூறில் புகார் தெரிவித்ததும் தீயணைப்பு துறையினருக்கும் காஞ்சிபுரம் தாலுகா காவல்துறையினரும் இணைந்து அவர்களை மீட்டனர். என்ன நடந்தது இந்த விவகாரத்தில்? காஞ்சிபுரம் விளக்கடி கோயில் தெருவைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவர் ஆப்செட் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவருக்கு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள வானவில் நகர் பகுதியில் சொந்தமாக வீடு ஒன்று உள்ளது. இங்கு மேல் மாடியில் வேணுகோபால் என்பவர் தனது மனைவி லீலா, தம்பி பாபு, மகள் மகாலட்சுமி, அவருடைய இரு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். கடந்த சில வருடங்களாக குடியிருந்து வரும் வேணுகோபால் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் வேணுகோபாலுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டு அந்த வீட்டிலேயே இருந்து வருகிறார். பாபு முறையாக வாடகை செலுத்தாததால் அவரை குடியிருப்பிலிருந்து காலி செய்யும்படி வீட்டு உரிமையாளர் சீனிவாசன் கூறியிருக்கிறார். அதனால் பாபு வழக்கறிஞர் உதவியுடன் வீட்டு உரிமையாளரிடம் பேசி கால அவகாசம் கேட்டு கடந்த ஆறு மாதம் காலமாக வாடகையை செலுத்தாமல் இருந்திருக்கிறார். இதனால் வீட்டின் உரிமையாளர் சீனிவாசன் வேணுகோபால் குடும்பத்தாரை வீட்டை காலி செய்யுமாறு கூறியிருக்கிறார். பலமுறை கூறியும் வீட்டை காலி செய்ய ஹவுஸ் ஓனர் சொல்லியும் பாபு மறுத்த நிலையில் ஆத்திரமடைந்த சீனிவாசன் மாடி வீட்டுக்கு செல்லும் படிக்கட்டை ஜேசிபியை வைத்து தரைமட்டமாக இடித்து விட்டார். இதனால் வேணுகோபால் குடும்பத்தினர் மாடியிலிருந்து கீழே இறங்க முடியாதவாறு இணைப்பை துண்டித்திருக்கிறார். மேலும் மின் இணைப்பை துண்டித்ததுடன் தண்ணீர் இணைப்பும் துண்டித்துள்ளார். இதனால் வாடகைக்கு குடியிருந்த வேணுகோபால் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்து போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் நேரில் வந்து பார்த்ததுடன் உடனடியாக காஞ்சிபுரம் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுத்தனர். அந்த புகாரின் பேரில் காஞ்சிபுரம் தாலுகா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். அந்த வீட்டில் இருந்தவர்களை தீயணைப்பு துறையினருடன் இணைந்து மீட்டுள்ளனர். பல மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். பின்னர் வேணுகோபால் குடும்பத்தினரை உறவினர் வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். வாடகை வீட்டில் குடியிருப்பவரை காலி செய்ய வைக்கவே வீட்டின் உரிமையாளர் வீட்டின் படிக்கட்டையை இடித்த சம்பவம் காஞ்சிபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
No.
காவல்துறை விசாரிச்சு தனியாக இருக்கும். நாங்கள் ஏதோ.
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்படியே விட்டுட்டுமாண்ணா?
கயிறு விடு, கயிறு விடு, கயிறு விட்டு ரெண்டு பேரும் விட்டுரு.
பார்த்து ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, விடு. எனக்கு கீழே மண்ணு இருக்கு, பார்த்துக்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.